அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு திருக்குறள் நீதிக்கதை தந்திர நரி. ஒரு அடர்ந்த காட்டில் சிங்கம் ஒன்று தனியாக பசியின் காரணமாக மானை துரத்துகிறது. சிங்கத்திடம் மாட்டிக்கொள்ளாமல் மான் எப்படியோ தன்னை காப்பாற்றிக் கொண்டது. சிங்கம் ஏமாற்றத்துடன் திரும்பியது. ஓடும்போது மானுக்கு பல இடங்களில் காயம் பட்டு ஓர் இடத்தில் விழுந்தது. இதை பார்த்த நரி ஒன்று இதை எப்படியாவது உண்ண வேண்டும் என்று எண்ணியது. தன் தந்திரத்தால் மானிடம் சிறிது தொலைவில் இருந்து பேச்சு கொடுத்தது. மானை எப்படியாவது நம்ப வைத்து உண்ண வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளுடன் களமிறங்கியது. தொலைவில் இருந்தே உடல்நிலை சரியில்லையா என்று இதை போன்ற அன்பான் அன்பாக பேசிக்கொண்டே சிறிது சிறிதாக அருகில் சென்றது. மானும் உதவிதான் செய்கிறது என்று எண்ணி நம்பிவிட்டது. நரி மகிழ்ச்சியுடன் அருகில் சென்றது. மான் தனக்கு உதவி செய், என்னை தூக்கிவிடு என்று கூறும்போதே நரி அதன் தொண்டை பகுதியை கடித்து மான் இறந்து போனது. தன் பசியினை தீர்த்து கொண்டது நரி. அரவணைப்பது போல் அன்பாக பேசி தன் எண்ணங்களை நிறைவேற்றி கொண்டது. திருக்குறள். பருகுவார் போலினும் பண்பில்லார் கேண்மை பெருகிலார் குன்றல் இனிது. விளக்கம்: தீய குணமுடையவர் அன்பின் மிகுதியினால் விளங்குபவர் போல் பார்த்தாலும் அவருடைய நட்பு வளர்வதை விட குறைவது நல்லது என்பதை திருவள்ளுவர் கூறுகிறார். இதுவே தந்திர நரி பற்றிய திருக்குறள் நீதிக்கதையாகும். சிறுவர்களுக்கு இக்கதை மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.